ஸோ ஸ்பைடர் தமிழில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, எல்ஜி ஏசி வந்து ரிமூவ் பண்ண போகிறேங்க. என்னென்னா கொஞ்ச நாளாக வந்து நான் வீடியோ போடாமல் விட்டுட்டேன். என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, வியூஸ் அந்த அளவுக்கு கம்மியாகவே இருந்துச்சுங்க. அளவுனால ரொம்பவே சில வீடியோஸ்லாம் வந்து ரொம்ப டவுன் ஆயிடுச்சு. ஸோ அந்த மன வருத்தத்திலே கொஞ்சம் நான் போடாமல் விட்டுட்டேன். சரி, இருந்தாலும் என்ன பண்ண, என்னோடய சப்ஸ்கிரைபர் இருக்கட்டும், இனிமேட்டு வரப்போகிற சப்ஸ்கிரைபருக்கு இருக்கட்டும், ஸோ நான் வீடியோ போட நான் மைண்ட் செட் எனக்கு இதுக்குள்ளே ஒரு எண்ணம் தூ தூ தோணுச்சு, அதனால் நான் போடுறேன். இது என்ன பார்த்தீங்கன்னா, இப்போது வந்து அவுட்டோர் கேஸ் லாக் பண்ணுறேன். அதாவது பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்சார்ஜ் லைன், அந்த டிஸ்சார்ஜ் லைனை ஃபஸ்ட்டு க்ளோஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணி குறிப்பிட்ட டைமிங்க, அந்த குறிப்பிட்ட டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் வந்து உள்ளே லாக் ஆகும்போது பீட்டு மாறும். ஸோ அந்த பீட்டு மாறும் போது என்ன பண்ணணும்னா, மேலே இருக்க டி செக்ஷன் லைனை வந்து க்ளோஸ் பண்ணோங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷனலாக நாங்கள் வந்து ஒர்க் பண்ணுறோம். ஸோ இந்த வேலையெல்லாம் பார்த்தா ரிஸ்க் இருக்கா கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ரிஸ்க் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா இதை வந்து நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தான் எல்லாமே வந்து ட்ரைனிங் எடுத்து தான் பண்ணுறோம். ஸோ நீங்கள் வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கும் வந்து இந்த மாதிரி ஆர்வம் இருக்கும். ஸோ பண்ணும்போது ப்ராப்ளம் இல்லை, தாராளமாக பண்ணலாம். ஸோ வந்து நீங்களும் ப்ராப்பராக ட்ரைனிங் எடுத்து பண்ணது கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி என்னோடய வீடியோ பாருங்கள், உங்களுக்கு நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயம் போடுறேன். சிலதும் பார்த்தீங்கன்னா வீடியோஸில் வந்து வெளியே தண்ணி ஊற்றுறதுலாம் போட்டிருப்பேன். அதெல்லாம் பார்க்கறது சின்ன வீடியோ மாதிரி இருந்தாலும் ஸோ அதிலும் ஒரு அர்த்தம் இருக்கிறதுனால நான் போட்டிருக்கேன். ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக்கு தாங்க ஒரு பெரிய ஃபால்ட்டுக்கு போயிட்டு முடியுதுங்க. அதாவது ஒரு பெரிய ஆக்சிடெண்ட்டாக இருக்கட்டும், எந்த ஒரு இதுவாக இருக்கட்டும், அது வந்து எந்த ஒரு தொழிலாக இருக்கட்டும், ஸோ சின்ன மிஸ்டேக்கு தான் எப்போவுமே போயிட்டு முடியுது. ஸோ அந்த சின்ன மிஸ்டேக் கூட நான் அந்த வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். சில பேர் பார்க்கும்போது இதெல்லாம் ஒரு வீடியோவாக தோணும். ஆனால் வந்து அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு புரிதல் இருக்கும். ஸோ வந்து சூப்பராக நீங்கள் வந்து அந்த சின்ன மிஸ்டேக் கூட இல்லாமல் எல்லாத்தையும் வந்து கைட் பண்ணிவிட்டு ஸோ அழகாக வந்து நீங்களும் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சுன்னா ஒர்க் பண்ண ஆரம்பிச்சுன்னா ஸோ அதுக்காக தான் அந்த சின்ன சின்ன வீடியோவை போட்டிருப்பேன். ஸோ தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு சூப்பரான இது போகிறேன். அதேமாதிரி முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா ஒயரிங் இப்போ கைட்டினா பார்த்தீங்களா, ஸோ உள்ளே என்ன ஒயரிங் கொடுக்குறோமோ அதே ஒயரிங் தான் அவுடோரில் கொடுக்கணும். கலரு கீழே என்ன கலர் வேணால் கொடுங்க, அதே கலரை வந்து அவுடோரில் அப்படியே சேமாக இருக்கணும். ஸோ இதுதான் வந்து ஒயரிங்கோட இதுவே. ஸோ கலர் கோடு முக்கியம் இல்லை, ஆனால் கீழே என்ன கலர் கொடுத்துருக்கோமோ இன்டோரில் அதே தான் அவுடோர்லையும் கொடுக்கணும். ஸோ அதனால் எப்போவுமே ஒயரிங் கட்டும் போதும் சரி, மாட்டும் போதும் சரி, உங்களுக்கு ஞாபகம் இல்லையா, சரி மறந்துடுறேன் அப்படின்னு மைண்ட் செட் இருந்தால் ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுங்க. நம்ம யூஸ்ஃபுல்லாக வீடியோ.